வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 3-4-2024 சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை, குளிகை 10:30 முதல் 12 மணி வரை, யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:11, கரணம் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று பிற்பகல் 2:09 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று மாலை 5:43 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். யோகம் இன்று காலை 6:10 வரை சித்த யோகம், பின்பு மாலை 5:43 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் ரோஹிணி மிருகசிரீஷம். மேஷராசி நேயர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஒத்துழைப்புகளும் அதிகமாகும். வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி கௌரவங்கள் கூடும். பரணி ஆர்வம் உண்டாகும். கிருத்திகை ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் மூலம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். விவசாயம் தொடர்பான துறைகளில் லாபங்கள் கிடைக்கும். தேகநலனில் மாற்றங்கள் உண்டாகும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை அனுசரித்து நடந்து கொள்ளவும். ரோஹிணி பொருள் வரவுகள் கூடும். மிருகசிரீஷம் ஆர்வமான நாள். மிதுனராசி நேயர்களே, சொந்த பந்தங்களிடம் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். செலவுகள் அதிகமாகும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் நிதானம் தேவை. அலைச்சல்களினால் மனதில் மாற்றங்கள் உருவாகும். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். மிருகசிரீஷம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திருவாதிரை நிதானம் தேவை. புனர்பூசம் குழப்பங்கள் தீரும். கடகராசி நேயர்களே, வியாபாரத்தில் நன்மைகள் உண்டாகும். ஆதரவான நிலை எதிலும் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். முன்னேற்றங்கள் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பொன்பொருள் சேர்க்கைகளும் உண்டாகும். பேச்சுக்களில் லாபம் உண்டாகும். மேலதிகாரிகளின் நட்புகள் கிடைக்கும். கௌரவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் நன்மைகள் ஏற்படும். பூசம் குழப்பங்கள் தீரும். ஆயில்யம் நட்புகள் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. எதிர்பாராத அலைச்சல்கள் கூடும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் மாற்றங்கள் கிடைக்கும். பூரம் வேகமாக செயல்படுவீர்கள். உத்திரம் கௌரவங்கள் கூடும். கன்னிராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். கௌரவங்கள் மேலோங்கும். புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். எதிலும் ஆர்வமான நிலை ஏற்படும். முயற்சிகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் நெருக்கம் ஏற்படும். ஹஸ்தம் கௌரவங்கள் கூடும். சித்திரை நெருக்கம் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, பணியில் வளமான நிலை ஏற்படும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ஆதாயங்கள் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பொறுமையுடன் செயல்படவும். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை வளமான நாள். சுவாதி ஆதாயங்கள் ஏற்படும். விசாகம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உங்களின் மீதான நம்பிக்கை ஏற்படும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். மேன்மையான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் கௌரவங்கள் கூடும். அனுஷம் சிந்தனைகள் கைகூடும். கேட்டை ஆதரவான நாள். தனுசு ராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் மூலம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இதுவரை இருந்து வந்த தேக்கநிலை நீங்கும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் சோர்வுகள் ஏற்படும். பூராடம் கௌரவங்கள் கிடைக்கும். உத்திராடம் நினைத்தது நிறைவேறும். மகர ராசி நேயர்களே, வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள்.
புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். சொத்துக்களின் மூலம் லாபமான நிலை உண்டாகும். பொறுமையுடன் செயல்படவும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்ராடம் நினைத்தது நிறைவேறும். திருவோணம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். அவிட்டம் பொறுமையுடன் செயல்படவும். கும்பராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும்.
கும்பம்.
பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். மாற்றங்கள் உண்டாகும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த கடமைகள் மேலோங்கும். நன்மைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். சதயம் மாற்றங்கள் கிடைக்கும். பூரட்டாதி கடமைகள் மேலோங்கும். மீனராசி நேயர்களே, கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். வியாபாரத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். பூரட்டாதி பிரச்சனைகள் தீரும். உத்திரட்டாதி தன்னம்பிக்கை ஏற்படும். ரேவதி மேன்மையான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.